வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸு வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டப்பே அந்த வெள்ளைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்கக்கூடிய வண்டிங்க வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கனாவே இந்த வண்டியை நெருவில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் அந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் புதிய டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல முறையில் கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருந்துட்டுருக்குதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான ஒரிஜினல் பையனுங்க ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க ஒரே ஓனரில் இருக்கிறனால தரமான மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்திங்கனாவே இன்ஜின் கேக்கிறோம்னு லைஃப் கிடைக்குங்க பின்னு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்திங்கனாவே பின்னு புஸு தேவனம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சொக்காக இருந்ததுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட் நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னொரு திருட்டு அவுட்டு திருட்டு இரண்டுமே ஜாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டேமே ஜாம ஆயிருச்சுன்னா இரண்டையுமே மாற்றுற மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி டேக்ஸ் வண்டி தேவைப்படும் கார் நெருள் சென்று ட்ரையல் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டுருக்கறனால வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனுங்க முன்னாடி பின்னாடி எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க அண்டர் கேரேஜ்லேயும் ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி தேவைப்படும் கார் நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க காரன் ஜேசிபிக்காரன் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்கார்ட தான் இருக்குதுங்க லோன் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறக்கும் இவர் தயாரா இருக்காருங்க தேவைப்படும் கார் இந்த ஜெசிபி த்ரீ டெக்வண்டிய வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்